ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தாபா ஸ்டைலில் ஆலு புண்ணா தாங்க பார்க்க போகிறோம். நம்ம ஸ்டைலில் சொல்லப்போனால் உருளைக்கிழங்கு மசாலா கிரேவி தாங்க பண்ணியிருக்கிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக வந்திருக்குங்க. இந்த கிரேவியை பூரி, சப்பாத்தி, நான் இப்படி எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிடும் போதையும் சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. பெரும்பாலும் உருளைக்கிழங்கு பிடிக்காத ஆட்களே இருக்க மாட்டாங்க. அதுலேயும் இப்படி ஒரு டேஸ்ட்டான கிரேவி செஞ்சு கொடுக்கும் போதே வேணானே சொல்ல மாட்டாங்கங்க. ஏன்னா இந்த கிரேவியோட டேஸ்ட்டு பக்காவாக சூப்பராக இருக்குங்க. சரி, டேஸ்ட்டான இந்த கிரேவியை எப்படி செய்யலான்னு வாங்க சட்டுன்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் 2 ஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு 2 மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் நைஸ் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு செகண்ட் மட்டும் இந்த வெங்காயத்தை இந்த எண்ணெயில் வதக்கிக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் குடமிளகாயமும் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதையுமே இந்த வெங்காயத்தோடு சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை எப்படி ஒரு செகண்ட் வதக்கணுமோ அதே போல் குடமிளகாயும் சேர்த்துட்டு ஒரு செகண்ட் மட்டும் வதக்கினா போதுங்க. அதுக்கப்புறமா ஒரு 4 பெரிய சைஸ் உருளைக்கிழங்க நல்லா 3-4 விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை நல்லா இந்த அளவுக்கு நல்லா கட் பண்ணியும் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கையும் இதோட சேர்த்துக்கிட்டு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கிக்கலாங்க. இப்போ நம்ம எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கிட்டாச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாங்க. அதிகமான நேரம் நம்ம இதை வதக்கக்கூடாதுங்க. குடமிளகாய் சேர்த்துருக்கிறதுனால இந்த நான் சொன்ன நேரத்துக்குள்ளே வதக்கிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் மறுபடியும் ஒரு 3 ஸ்பூனுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூனுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பல்லாரி வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாங்க. பொறுமையாக வதக்கலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா மறுபடியும் வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 1.5 ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு விழுது மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்குங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு சேர்க்குறதுனால இஞ்சி பூண்டு கட்டாயம் சேர்த்தாகணும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கிட்டு ஒரே ஒரு தக்காளி பழத்தை நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு இதோட சேர்த்துக்குங்க. நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக அடிச்சிருக்கிறேன், அது வேற ஒரு ரெசிபி செய்கிறதுனால மொத்தமாக அடித்து வச்சுருக்கிறேன். ஒரே ஒரு தக்காளி பழம் மட்டும் அடித்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி இந்த சைடு வெந்துக்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். 200 கிராம் தயிர் எடுத்துகிட்டு நல்லா கலந்து விட்டுருக்கிறேன். இப்போ இது கூடவேவும் ஒரு ஸ்பூனுக்கு சீரகப்பொடி சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூனுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். அதே போல் 1.25 ஸ்பூனுக்கு வத்தப்பொடி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இந்த இடத்துல காரம் நல்லா சாப்பிடுவீங்கன்னா 2 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்கிறேன். மிளகுத்தூளும் அதே போல் தான். நீங்கள் காரம் நல்லா சாப்பிடுவீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு கூட மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா வலுவலுன்னு பட்டு போல் இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க.
அதுக்கப்புறமா இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கி நல்லா எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம அடித்து வச்சுருக்கிற இந்த மசாலாவை இதோட சேர்த்துக்கலாங்க. அடுப்பை சிம்லேயே வச்சுக்கலாங்க. இது நல்லா கொதி வர ஆரம்பிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. அதிகமான நம்ம தண்ணி சேர்த்துடக்கூடாது. நம்ம கிரேவி தான் செய்ய போகிறோம். அதனால் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டு இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மறுபடியும் கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா மறுபடியும் தண்ணி ஊற்றின பிறகு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மறுபடியும் இதை மூடி வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் தீயில விட்டுறலாம். இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக நம்மளுக்கு மசாலாவோட பச்சை வாசனையும் போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது. இந்த நேரத்தில் ஒரு 1/4 ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கிற குடமிளகாய், வெங்காயம், உருளைக்கிழங்கு இந்த பொருளை நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் தீயிலேயே வச்சுக்கலாங்க. இப்போ மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த நேரத்தில் காரம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குங்க. அதனால் நான் மேற்கொண்டு காரமும் சேர்க்கல, உப்பும் சேர்க்கல. மறுபடியும் இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம பாத்திரலாம். பாருங்கள், ஓப்பன் பண்ண உடனே அப்படியே கம கமன்னு வாசனையாக இருக்குங்க. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. கொஞ்சமாக மல்லிச்செடி தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். எங்கள் வீட்டில் காலையில் டிஃபனுக்கு இந்த மசாலா உருளைக்கிழங்கு கிரேவி தாங்க சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட்டோம். டேஸ்ட்டு பக்காவாக சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்கள் பூரிக்கும் சாப்பிட்லாம், நான்கும் இதை வச்சு சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்களுமே இதே அளவுகளோட இந்த கிரேவியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரிங்க, வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அடுத்த ஒரு ரெசிபியில் பார்க்கலாங்க. பாய்.